திருவாரூர், செப்டம்பர் 24, 2025. கிரேன் மூலம் விஜய்க்கு ஆள் உயர மாலை. தவெக மாவட்ட செயலாளர் கோர்ட்டில் சரண். திருவாரூர் தெற்கு வீதியில் கடந்த 20ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்தார். அப்போது திருவாரூர் பனகல் சாலை அழகிரி நகர் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் கிரேன் அந்தரம் மூலம் ஆள் உயர மாலை விஜய்க்கு அணிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துதல் என்ற பிரிவின் கீழ் மாவட்ட செயலாளர் மதன், கிரேன் எந்திரத்தின் உரிமையாளர் ராஜேஷ், கட்சி உறுப்பினர்கள் அன்பு மற்றும் மனோ ஆகிய 4 பேர் மீது திருவாரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் திருவாரூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் விஷி முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் மதன், கட்சி உறுப்பினர்கள் மனோ, அன்பு ஆகியோர் கோர்ட்டில் சரண் அடைந்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர்.